ஜெயலலிதா எல்லப்பன் அவர்களை கௌரவப்படுத்தி பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
எவ்வளவு இது எங்கள் பள்ளி ஆசிரியர் பள்ளிக்கும் கௌரவமாக இருக்கிறது. நம்ம எங்கள் வாழ்த்துக்கள்.
அரசின் நல்லாசிரியர் விருது, சிறந்த பள்ளிக்கான காமராஜர் விருது மற்றும் தமிழக அரசின் அறிஞர் அண்ணா தகைமைசார் சமத்துவ விருது ஆகிய உயரிய விருதுகள் பெற்று கல்வித்துறையில் தனது சிறப்பான செயல்பாடு மற்றும் ஆளுமைத்திறனாலும் சாதித்து காட்டியுள்ளார். சாதனையாளர் திருமதி ஏ ஜெயலலிதா அவர்களை நமது மாசாவெட்டு மண்ணின் மூத்த மாணவர்களின் கல்வி ஆசானும் கல்வி குருவுமாக இன்றும் விளங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய சுப்பாராஜ் ஆசிரியர் அவர்கள் சிறப்பு உரை செய்வார்கள்.
மருமகள் ஒரு முறைக்கு மருமகள் என்று சொல்லலாம். ஆனால் என்னிடத்துல படிக்கும்போது ரொம்ப நல்லா ஒரு சிரத்தையோடும் நல்ல எண்ணம் நல்ல இதோடு நல்லா பேசி நல்லா இது கரெக்டாக அந்தந்த டயத்துக்கு வரும்படியும் நான் நல்ல முறையில் அவருக்கு உபதேசம் செய்தேன். அதுக்கு மேலேயே அது இப்போ ரொம்ப இதாகி ஆசிரியராகி தீவோ தீவோ இல்லை தீவ ஆழ்மையில் ஆகி நம்ம ஊருக்கு நல்ல அவார்டு வாங்கி இந்த ஊர் பொதுமக்களுக்கு எனக்கு வணக்கம் தெரிவித்துக்கிறேன்.
பெற்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்து ஏத்தும் நமச்சிவாய என்னும் நாமத்தை நான் மறவேனே. அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான வணக்கங்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம் பணி முடிச்சுட்டு இது முப்பத்தி எட்டாவது வருஷம் நான் பணி செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் பேசுறது பூரா இங்க இருக்கிற குழந்தைகளுக்காக இப்ப பேசுறேன். ஏன்னா எல்லாருமே வந்து மாமாமார்கள் இருக்காங்க, அத்தைமார்கள், சித்திமார்கள், சித்தப்பாமார்கள், அண்ணன் தங்கைமார்கள், என்னோட குழந்தைகள், பேர குழந்தைகளும் நிறைய இருக்கீங்க.
கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க.
எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் பொருந்தாது. இந்த சின்ன குழந்தைகள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக நான் ஒரு நிமிஷம் பேசிடுறேன். நம்ம நினைக்கிறோம் ஒவ்வொரு செயலையும் நான் தான் செய்றேன், நாம தான் செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நாம யாருமே எதுவுமே செய்யல, நாம யாருமே எதுவுமே செய்யல. அவனின்றி அணுவும் அசையாது. எல்லாமே இறையோட செயல் தான். ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணம் யாருன்னா இறைதான்.
மைக்கு சரிக்கிறதா சந்தில சந்தில
நாம நம்மளா சொல்லிக்கிறோம். கண்ணு கண்ணு பாக்குது. இந்த கண்ணு இரவுல பாக்குமா? லைட் இல்லாதப்போ இருட்டுல கண்ணால பார்க்க முடியுமா?
முடியாது.
பார்க்க முடியாது. வெளிச்சம் வேணும் இல்லையா? வெளிச்சம் இருந்தாதான் கண்ணால கூட பார்க்க முடியும். அப்ப நம்ம செய்யறது எதுவுமே கிடையாது. இப்போ சொன்னாங்க, நம்ம மக்கள் சொன்னாங்க, என்னை பாராட்டும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பாராட்டுக்கு நான் தகுதிதானா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை காண்பதற்கு என்னுடைய தாய் தந்தையர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு மனசு வேதனை இருந்தாலும் எனக்கு மாமனாராக, எனக்கு முதல் ஆசானாக, முதல் வகுப்பு ஆசிரியராக பணியாற்றி எனக்கு எல்லா வகையிலும் அடிப்படை. ஒரு பில்டிங் கட்டுறோம்னா அடியில அடிப்படை நல்லா இருந்தாதான் அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது மாதிரி முதல் வகுப்பு ஆசிரியர் எப்படி அமைகிறாரோ அப்படித்தான் அந்த குழந்தை வந்து நல்லா மேல உருவாயிட்டு வரும். அந்த வகையில என்னுடைய முதல் வகுப்பு ஆசிரியர் இங்க இருந்து இந்த விருதை எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரே ஒரு விஷயம், நான் மூணாவது படிக்கும்போது எங்க அப்பா கிட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். நிறைய பேருக்கு இந்த சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது.
மைண்டில் ஏற்றிக்க, மைண்டில் ஏற்றிக்க.
மாமனார் வந்து ஒன்னாவது வகுப்பு ஆசிரியர். நாளைக்கு இந்நேரம் எனக்கு கற்றுக் கொடுத்த ரெண்டாவது வகுப்பு ஆசிரியரும் மூணாவது வகுப்பு டீச்சரும் இங்க இருப்பாங்க, நாளைக்கு வர்றாங்க. நான் படிச்ச நாலு அஞ்சு டீச்சரும் நாளைக்கு இங்க வர்றாங்க. ஆறு ஏழு எங்க அப்பா கிட்டேயே நான் படித்தேன். நான் படிச்ச அத்தனை பேரும் இப்பயும் இருக்கிறாங்க. நான் படிச்சு முடிச்சு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ ஐம்பத்தி ஒன்பதாவது வயசு நடக்குது. ஒன்னாவது வகுப்புல நான் என்ன கத்துக்கிட்டேங்கிற விஷயம் கூட இன்னும் எனக்கு மனசுக்குள்ள நிக்குது. அந்த ரூல் தடின்னு சொல்லுவாங்க, உங்களுக்குலாம் தெரியாது, நீங்க ஸ்கேல் யூஸ் பண்றீங்க. அந்த ரூல் தடியை வச்சு கழுத்துல இப்படி வச்சுக்கிட்டு அந்த டேபிளை இப்படி சுத்த விடுவாங்க. இன்னும் நான் மறக்கல. ஒவ்வொரு டீச்சர் நாலஞ்சு டீச்சர்கிட்ட கணக்கு படிக்கும்போது வயிற்றை பிடிச்சி கிள்ளுனா இங்கிட்டு அங்கிட்டு இழுப்பாங்க கிள்ளிட்டு. இப்ப கூட வயிறு வலிக்குது. ஸோ அப்படியெல்லாம் படித்தோம். பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நேற்று என்ன சாப்பிட்டோங்கிறது கூட நினைவுல இல்லை. அந்த அளவுக்கு இப்போ உள்ள ஜென்ரேஷன் இருக்காங்க. ஸோ அப்போ நான் ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது கரெக்டான ஞாபகம் இல்லை. அப்போ ஒரு ஸ்கூல்ல கொண்டாடிட்டு இருக்கோம். புக்கெல்லாம் கட்டி கொண்டு போய் வச்சு சுண்டல் பொங்கல் ஊருக்குள்ள எல்லாம் போவோம் நாங்கள். பொங்கலுக்கு வந்து சுண்டல் வைக்கிறதுக்கும் எல்லார் வீட்லையும் போய் யாசகம் வாங்கிட்டு வருவோம். அப்போ எங்கள் அப்பா வந்து இங்கே ஹெட்மாஸ்டராக இருக்காங்க. அப்போ புத்தகத்துல எல்லாம் இப்பயும் நீங்கள் போடுவீங்க. எத்தனை பேருக்கு இந்த ஊனை போடுற பழக்கம் இருக்கு? அதை என்ன சொல்லுவோம்?
பிள்ளையார் சுழி.
பிள்ளையார் சுழின்னு சொல்லுவோம். ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா விநாயகரை வணங்கி போடணும்னு சொல்லுவோம். அப்படி போட்டுட்டு அடியில இப்படி ரெண்டு மூணு கோடு போடுவோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அப்ப நான் அப்பவே எங்க அப்பா கிட்ட கேட்கிறேன், எதுக்கு இப்படி எழுதணும், ஏன் எழுதுறோம் அப்படின்னு கேட்கிறோம்.
போய் போ வா.
மொட்டையா பிள்ளையாரின் சுழின்னு எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா சொன்ன ஞாபகம் இன்னும் எனக்கு இருக்குது.
அவங்க யார் தெரியுமா? அவங்க என்ன நில்லு. அவங்க யார் தெரியுமா? முதல்ல
ஊங்கிற எழுத்துதான். அதுக்கு அடியில மூணு கோடை போடுறோம்.
சொல்லு, அவங்க என்ன சொன்னா கேளு முதல்ல.
முதல் கோடு வந்து உண்மை. முதல் கோடு, முதல் ஊக்கு பேர் என்னது? உண்மை. ரெண்டாவது ஊக்கு பேரு உழைப்பு. மூணாவது கோடு, மூணாவது ஊக்கு பேரு உயர்வு. நீங்க உண்மையா இருங்க, உழைப்ப கொடுங்க, உங்களுக்கு உயர்வு தன்னால வரும்.
வேணு வேணு விஸ்வா, அவங்க சொல்கிறத கேளு. அவங்க யாரும் உனக்கு தெரியுமா சொல்கிறாங்க.
அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிள்ளையார் சுழிய போடுறோம் அப்படிங்கிறது. நான் மூணாவது மூணாவது படிக்கும் போது எங்க அப்பா கிட்ட கத்துக்கிட்ட விஷயம். இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு எனக்கு தெரியல. ஏதோ பூ போடுறோம், பிள்ளையார் சுழி போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதுக்குள்ள இவ்வளோ ஒரு தத்துவம் இருக்குது. அதை நான் கத்துக்கிட்டேன். அந்த உழைப்பை கொடுத்தேன். உண்மையா இருக்கணும், யாரா இருந்தாலும் உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். ஏன்னா பாரதி பிறந்த மண்ணுக்கு பக்கத்துல நாம இருக்கிறோம்.
யாருக்கு ஏ டீச்சர் அப்புறம் வாங்கலாம் போடா.
நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையும்
பார்வை, நிமிர்ந்தது,
விஸ்வா, அவங்க யார் தெரியுமா?
சொல்லு ஸ்டூடெண்ட்ஸ் தானே.
அவங்க பெரிய லெஜண்ட்.
நிமிர்ந்த நடையும்.
அவங்க அவங்க சொல்கிறத நீ கேளு முதல்ல, அதுக்கப்புறம் டீச்சர் வாங்க.
அப்படிப்பட்ட மண்ணுக்கு பக்கத்துல நம்ம பிறந்திருக்கோம்.
சும்மா இரு.
கண்ணை பார்த்து தான் பேசணும் யாரோட பேசினாலும். அப்படி ஒரு அஞ்சா நெஞ்ச ஒரு தைரியம் இருந்து நம்ம உண்மையா உழைக்கிறோம்.
அவங்க எவ்வளோ லெஜண்ட் தெரியுமா?
அந்த பங்க்சுவாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, காலம் தவறாமை, நேர்மை, அது மட்டும் நமக்கு இருந்தா போதும்.
அவங்களாம் உனக்காக பேசிட்டு இருக்காங்க. சும்மா தேவையில்லாம அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிச்சிரும் உனக்கு.
கடவுள் நம்மளை அப்படியே கையை பிடிச்சு தூக்கி கொண்டு போய் என்ன செய்வாரு, உயரத்துல உட்கார வச்சிருவாரு. அந்த நம்பிக்கை மட்டும் நமக்கு வேணும். ஸோ அந்த உழைப்பு கொடுத்தோம், உயர்வு வந்திருக்கு. இன்னைக்கு அவங்க நமக்கு வாழ்த்துறாங்க. நீங்க எல்லாரும் வள்ளுவத்துல படிச்சிருப்பீங்க.
மாட்டான்டா காமி மாட்டான்டா.
உலக பொதுமறை என்ன சொல்லியிருக்காங்க? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஏமாப்புடை. ஏழு பிறவிக்கு, எத்தனை பிறவிக்கு நம்ம படிச்ச கல்வி ஏழு பிறவிக்கும் நம்மளை வந்து காப்பாத்துன்னு சொல்றாங்க. ஐயோ ஏழு பிறவியா, இந்த பிறவியே போதும்னு நினைக்கிறேமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிறவி உண்டு எல்லாருக்கும். சிவபுராணத்துல சொல்லலையா? மணிவாசக பெருமான் சொல்லியிருக்காரு இல்லையா? என்ன சொல்லியிருக்காரு சிவபுராணத்துல? புல்லு புழு, புல்லாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பாம்பாய் மனிதராய் கல்லாய், நிறைய பிறவி, ஏழு பிறவி எல்லாருக்கும் உண்டு.
நீ சொல்லு, உனக்கு தெரிஞ்ச நீ சொல்லு, உனக்கு தெரிஞ்ச நீ சொல்லு, ஒன்றும் தப்பு இல்லை.
போன பிறவியில நம்ம என்னவா பிறந்தோம்னு நமக்கு தெரியாது.
உனக்கு தெரியும் இல்லையா?
ஆனா இந்த பிறவி மனித பிறவி. இந்த மனித பிறவியில நாம என்ன செய்யணும்? நல்ல விஷயங்கள் பண்ணணும். அப்ப எல்லா பிறவிக்கும் நம்மளை தொடர்ந்து வரக்கூடியது நம்ம சம்பாதிச்சு வச்ச பணமோ வீடோ நகையோ நிலப்புலன்களோ சொத்தோ எதுவும் நமக்கு என்ன செய்யாது, நம்ம கூட வராது.
பாத்தியா, தெரியுதா? தெரியுதா வேணும்? அவங்க யார் தெரியுமா? அவங்க பெரிய லெஜண்ட். ஆமாம் தங்கம், அவங்க பெரிய லெஜண்ட். அவங்க அவங்க பெரிய டீச்சர்ஸ். அவங்க நிறைய அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க.
நாம கற்ற கல்விதான் நமக்கு என்ன செய்யும், எல்லா இடத்துலையும் உதவும். இந்த கல்வி வந்து அழியாது. தீயினால அதை அழிக்க முடியுமா? கல்வரால திருட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நகை பணம் எடுத்துட்டு போயிடுவான். நம்ம படிச்ச படிப்பை கள களவாட முடியுமா? முடியாது. ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த கல்வி. இந்த கல்வி கல்விக்கு நாம என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த ஏழு பிறவிக்கு நீங்க எல்லாம் மார்கழி மாசம் பாடுறீங்க, சிற்றம் சிறுகாலே திருப்பாவை பாடுறீங்க இல்லையா?
பாத்தியா?
அதுல ஆண்டாள் கூட சொல்லியிருக்காய், ஏழேழு பிறவிக்கும் எற்றைக்கும் உற்றவே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம்.
ஏழு பிறவி எடுத்தாலும் உனக்கு நாராயணனே உனக்கே நான் வந்து பணி செஞ்சு கிடக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்லுவான். அதனால ஏழு பிறவி உண்டு. எப்படி உண்டு? அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவரெவருக்கு உதவினர், எவரெவருக்கு உதவிலர்.
ம்.
நாம என்ன செஞ்சிருக்கோமோ அதுபடி நமக்கு பிறவி கிடைக்கும். நாம அவரவர் வினை வழி அவரவர். நான் நாலு நல்லது பண்ணியிருக்கேன், ஒரு மூணு கெட்டது பண்ணியிருக்கேன், மைனஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு நல்லதுக்கு மட்டும் எனக்கு பலன் கிடைச்சா போதும். கடவுள்கிட்ட அப்படி வேண்டிக்க முடியுமா? நல்லது செஞ்ச நாளுக்கும் நல்ல பலனை கொடுப்பாங்க, கெட்டது செஞ்ச மூணுக்கும் கெட்ட பலனை நாம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அதனால இந்த பிறவி, மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிற இந்த பிறவியில நம்ம எதெல்லாம் நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சா நம்மளை கடவுள் தன்னால என்ன செய்வாரு? உயர்த்தி வைப்பாரு. ஸோ அந்த வகையில இந்த குழந்தைகள் எல்லாருமே எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை உண்டு. எல்லா பதவிக்குமே உயர உயர எல்லாரும் போகலாம்.
விஸ்வநாதன் நல்லா கேட்டுக்க.
ஆனா இந்த ஆசிரியர்கள் மட்டும்தான் மற்றவர்களை பார்த்து என்ன செய்ய மாட்டாங்க தெரியுமா?
எனக்கு பெரிய இடத்துக்கு போகும்போது ஏன் டீச்சர் தான் நீ சொல்லணும், பார்த்துக்க.
பொறாமப்படவே மாட்டாங்க. ஆசிரியர்கள் மட்டுமே என் பிள்ளை எங்க இருக்கா, வக்கீலா இருக்கான், என் பிள்ளை வந்து டாக்டர் ஆயிட்டான், என் பிள்ளை என்ஜினியர் ஆயிட்டான், என் பிள்ளை காலேஜில் வேலை பார்க்குறான், என் பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் வேலையை பார்க்கக்கூடிய பள்ளிக்கூடம் வந்து நம்ம பாரத் இருக்கார் இல்லையா, அவர் அந்த கோர்ட்ல தான் இருக்காரு, என் ஸ்கூலுக்கு பக்கத்துல தான் இருக்காரு. கிட்டத்தட்ட அது வந்து பெண்கள் பள்ளி, கேர்ள்ஸ் ஸ்கூலு. ரெண்டாயிரத்தி இரநூறு குழந்தைகள் படிக்கிறாங்க. நூறு ஆசிரியர்களுக்கு மேல அந்த பள்ளியில வேலை பார்க்குறாங்க. அதுல எனக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கிடைத்து மூன்று ஆண்டுகளாக நான் பணியாற்றுகிறேன்னா அது எல்லாமே இறை செயல்தான்.
புரியுது அவங்க அம்மா தெரியாதா? என்னமோ சொல்கிறேன்
ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம செய்யும் போது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நாம என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும்.
ஆ சூப்பர். நேரத்துக்கு வேணும்.
எனவே கடவுளுடைய திருவருள் நமக்கு வேணும்னா நம்ம உண்மையா இருந்தா போதும், கடவுள் நமக்கு எல்லா வகையிலையும் நமக்கு என்ன செய்வாங்க, வழி நடத்துவாங்க.
ரெண்டு பேரும் போகலாம். நான் ஜிஎன்டி காலேஜ் காலையில் வந்துருக்கேன். அது என்ன கட்டுறது காலையில் வந்துருக்கு.
அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் நம்ம என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, கைவிடக்கூடாது. எல்லாருமே யார் நெத்திலையுமே திருநீர் இல்லை, யார் நெத்திரி நெத்திலையுமே எது இல்லை, திருநீர் இல்லை.
கேட்கலாம், பேசணும், கேட்கணும், பேசணும். அதுக்கப்புறம்
நமக்கு வந்து எது தெரியுமா, நம்முடைய உடலுக்கு எது காப்பு? உடலுக்கு காப்பு வந்து ட்ரெஸ் போடுறோம், நகை போட்டுக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம், அலங்காரம் பண்ணிக்கிறோம். ஆனா நம்முடைய உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிருக்கு எது பாதுகாப்பது, உயிருக்கு கவசமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா திருநீரும் கண்டிகையும். திருநீரும் கண்டிகையும். கண்டிகைன்னா வேற ஒண்ணும் இல்லை, இந்த ருத்ராட்சத்துக்கு பேர் தான் கண்டிகைன்னு சொல்றது. நம்ம திருநீருன்னு சொல்றோம்ல, திருநீருக்கு ஒரு பேரு பறை. பறைன்னு யாரு தெரியுமா? அம்பை தான், அம்மை தான். உள்ள உட்கார்ந்து இருக்காளே காளியம்மா, காளியம்மாவுக்கு மறுபேர் தான் என்னது? திருநீரு.
அருளது சக்தியாகும் அரண் தனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அரண்னை யாரை கொடுக்கிறது யாரு? அம்பாள் தான். அம்பாள் இல்லாம சிவபெருமானுக்கு சக்தி கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால கட்டாயம் இனி வரக்கூடிய சமுதாயத்துல கட்டாயம் உங்களுக்கு வந்து கடவுள் பக்தி அவசியம். நாங்கெல்லாம் படிக்கும்போது நிறைய நீதி கதைகள் சொல்லி கொடுத்தாங்க, எத்தனையோ கதைகள் சொல்லி கொடுத்தாங்க. நீதி போதனைன்னு ஒரு பாட வேலையே இருக்கும். அந்த நீதி கதைகள் எல்லாம் சொல்லி கேட்டு கேட்டு படிச்சதுனாலதான் இன்னைக்கு நாங்க இந்த உயர்வான இடத்துக்கு வர முடிஞ்சது. அப்ப இந்த செல்லுங்கிற ஒரு பெட்டி இருக்கு இல்லையா, இப்போ அதுதான் உங்களுடைய படிப்பை எல்லாம் மாத்திக்கிட்டு இருக்கு, உங்களுடைய மனசை எல்லாம் திசை திருப்பிட்டு இருக்கிறது அதுதான் காரணம். நாங்க படிக்கும்போது நம்ம ஊர்ல ஒரே ஒரு டிவி இருக்கும், ரெண்டு மூணு வீட்டுல தான் டிரான்சிஸ்டர் ரேடியோ இருந்தது. நியூஸ்ல ஆகாஷ்வாணி செய்திகள்னு சொல்லிட்டு அப்துல் ஹமீது வாசித்த நியூஸ் எல்லாம் இன்னும் கூட மனசுல நிக்குது. இன்னைக்கு எத்தனை பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க? யாருமே படிக்கிறதே கிடையாது. படிக்கணும், நியூஸ் நியூஸை கேட்கணும். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் வரலையே, நம்ம ஊர்ல எல்லா பதவியிலையும் எல்லாரும் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காங்க, ஒரு குழந்தை கூட இன்னும் ஐஏஎஸ் படிச்சு வரலையே. நேற்று முந்தா நாள் கூட நான் ஒரு மீட்டிங்ல இருக்கிறேன், நாலு ஐஏஎஸ் வந்தாங்க. அதுல நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல சப் கலெக்டரா இருக்கிறது நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே, உங்களை விட ரொம்ப கம்மி, இருபத்தி நாலு வயசு தான். நீங்க யூடியூப்ல பார்த்துருப்பீங்க ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு, சின்ன பொண்ணு தான் நம்ம மாவட்டத்தினுடைய சப் கலெக்டர் ஐஸ்வர்யா. அவங்க அக்காவுக்கு இருபத்தஞ்சு வயசு, அவங்க ஐபிஎஸ். அவங்க தம்பிக்கு இருபத்தி ரெண்டு வயசு, ஐஏஎஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஒரே வீட்டுல அவங்க அம்மா அப்பா டீச்சர்ஸ் தான். ஒரே வீட்டுல மூணு பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ். முந்தியெல்லாம் எங்களுக்கெல்லாம் இப்படி வழிகாட்டலை யாருமே. இன்னும் சொல்ல போனா நான் இந்த இடத்துல சொல்றேன், நான் ஒரு இடை நின்ற மாணவி. தெரியுமா உங்களுக்கு? புரியுது அப்படின்னா டிராப் அவுட் ஸ்டூடெண்ட். நான் கண்டினியூஸா படிக்கல, கண்டினியூஸா நான் படிக்கல. ஒன்பதாவது முடிச்சுட்டு ஒரு வருஷம் பிரேக்கு, பத்து படித்தேன். பத்து முடிச்சுட்டு பிரேக்கு, பதினொன்று பன்னெண்டு படித்தேன். பதினொன்று பன்னெண்டு படிச்சுட்டு ஒரு வருஷம் பிரேக்கு. அந்த பிரேக்ல என்ன பண்ண தெரியுமா? தீப்பெட்டி ஆஃபீஸில் உட்காந்து வேலை செஞ்சேன். இங்கே நிறைய பேர் வேலை செய்வீங்க. இன்னைக்கு நான் உட்கார்ந்தேன்னா இங்கே இருக்கிற இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்களே, அவங்களால என் கூட போட்டி போட முடியாது. ஒரு மணிக்கு அஞ்சு கட்டை நாலு கட்டை அடுக்கிடுவேன். இன்னைக்கும் அதெல்லாம் மறக்கவே இல்லை. அந்த வேலை செஞ்சுக்கிட்டு படிச்சே ஆகணும், கவர்மெண்ட் வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைவேற்றிட்டாரு. அப்பா தலைமை ஆசிரியராக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் படிக்க வச்சு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருந்தது.
ஹெச்எம் தான் த்ரீ தௌசண்ட் ஸ்டூடெண்ட் சம்பளம்.
அதுக்கப்புறம் நான் எந்த கல்லூரியிலையும் போய் உங்களை மாதிரி செலவழிச்சு காலேஜில் போய் டிகிரி முடிக்கல.
நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இதே நென்மேனியில் இப்போ ரோடு அழகா இருக்குது. அப்போ கல் மண்ணுமா இருக்கும். எங்கள் அக்காவும் நானும் என் தம்பி மூணு பேரும் சைக்கிளில் போவோம். அந்த ரோட்டில் பாதி நாள் உருட்டிட்டு தான் வருவோம். காற்றுல வர முடியாது, உருட்டிட்டு தான் வருவோம். அந்த ரோட்டில் போய் தான் நென்மேனியில் டென்த்து வரைக்கும் படித்தோம். காலேஜுக்கு தான் நான் போகல. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சாத்தூரில் படித்தேன். எல்லாமே அஞ்சல் வழி கல்வியில தான். B A, M A, B Ed, M Ed, M Phil கண்டினியூஸாக பத்து வருஷம் நான் இங்கேயே தான் இருந்தேன். கரெக்டாக எம்ஃபில் முடிக்கிறேன். அப்பா வந்து எங்களை விட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியல. ஏன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்ட்டு பிஹெச்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன், நான் விட்டுட்டேன். ஸோ அதனால இந்த நேரத்தில் நான் அம்மா அப்பாவை நினைக்கிறதோட என்னுடைய ஆசிரியர்கள் அத்தனை பேரையும் சொல்லிட்டேன். ஒருத்தரை மட்டும் சொல்லணும். நென்மேனியில நான் படிக்கும்போது பெத்தின்னு ஒரு ஹெச்எம் இருந்தாங்க. யாருக்கா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பெத்தி சார் வந்து நான் ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது அப்படியே அவரு நம்ம மாமாவை விட கொஞ்சம் இன்னும் கம்மியா இருப்பாரு, சின்ன குழந்தை மாதிரி இருப்பார். அவரை பார்த்தா இப்படி தடவி விட்டாரு. எப்படி நல்ல பிள்ளை, நல்லா படிச்சிருக்கிற, நீ போய் ஒன்னாவது வகுப்பு டீச்சராகவே இருக்கக்கூடாது, நீ ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம் ஆகி ரிட்டையர்ட் ஆகணும் அப்படின்னாரு. அது ஒவ்வொரு நாளும் என் மனசுல இருந்துகிட்டே இருந்தது. ஸோ நான் ஒன்றாவது வகுப்பு டீச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பணியில சேர்ந்தேன். இன்னைக்கு அதுலயே நம்ம கல்வித்துறையில ஸ்கூல் எஜுகேஷன்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம் தான் உயர்ந்த பதவி. அதுக்கு மேல வேற கிடையாது. அதுக்கு மேல போகும்போது சிஓ அந்த மாதிரி போகலாம். ஸோ எனக்கு வயசாயிடுச்சு, இன்னும் ஒன்றரை வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகணும். இப்போயே ஐம்பத்தி எட்டு முடிஞ்சு ஐம்பத்தி ஒன்பது நடந்துட்டு இருக்கு. அறுபது வரைக்கும் வேலை செய்யணும். இன்னும் போய் நம்ம ஒவ்வொரு ஊரா அலைய முடியாதுன்னு சொல்லி நான் ஒரே ஸ்கூல் போதும்னு சொல்லி அந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையே உட்கார்ந்துருக்கேன். அதுக்கு பின்னால இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒன்பதாவது வகுப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது பக்கங்களை படிக்காம நான் தூங்க மாட்டேன். அப்படி ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நான் இன்னைக்கும் படிக்கிறேன், இன்னைக்கும் படிச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இப்போ இந்த வாரம் நான் படிச்சுட்டு இருக்க புக்கு பேரு ஞானாமிர்தம். எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. ஞானாமிர்தம், வாகீச முனிவர் எழுதிய ஞானாமிர்தம்ங்கிற புக்கை நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன். ஒரு நாள் விட்டுட்டேன், இன்னைக்கு நேரம் இல்லை, வேலை பழுவால அப்படின்னா அடுத்த நாளைக்கு அதை சேர்த்து நூறு பக்கமா படிக்கணும்னு நினைப்பேன். ஆனா இப்ப இருக்கிற உங்கள்கிட்ட அந்த படிக்கிற பழக்கம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. லைப்ரரியை நீங்க யாருமே தொடுறது கிடையாது. நான் சாத்தூர் லைப்ரரியை அவ்வளோ தூரம் பயன்படுத்தியிருக்கேன். டெய்லி சாத்தூர் லைப்ரரியில புக் எடுத்து படிப்பேன். ஸோ அதனால நீங்க எல்லாரும் கட்டாயம் புக்கு படிங்க. இன்னும் நல்லா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாங்கெல்லாம் கஷ்டப்படிச்சு மஞ்சள் பை ஸ்லேட் வச்சு போய் படிச்சோம். உங்களுக்கு எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உயர்கல்வி பிளஸ் டூ படிச்ச பிள்ளைகளுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல்னு சொல்லி அவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் வழிகாட்டுதல் கிடையாது. நீங்க நிறைய சாதிக்கலாம். நம்ம ஊர்ல வந்து அடுத்த ஒரு நாலஞ்சு வருடத்துக்குள்ளாக யாராவது ஒரு குழந்தை ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நிச்சயமாக அது நடக்கும். நீங்க மனசுக்குள்ள வைக்கணும், நம்மளால முடியும், நாம ஆகலாம் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சா நம்ம எதுவாக ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவாகவே நம்மளால ஆக முடியும். நம்ம வச்ச நினைப்ப நிறைவேற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது. அன்பா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். உயர்வு உங்களை தேடி என்னைக்குமே வரும் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளோ சிறப்பாக எனக்கு கௌரவித்து என்னை பெருமைப்படுத்திய நம் ஊரை சேர்ந்த அனைத்து பெரியோர்களையும் வணங்கி, என்னுடைய ஆசான் முதல் வகுப்பு ஆசிரியர் மாமனார் அவர்களையும் வணங்கி, நன்றியெல்லாம் சொல்லக்கூடாது, நன்றி சொன்னா இதோட முடிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ நன்றி சொல்ல மாட்டேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் என்னுடைய பணிவான அன்பையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.